நாம் இன்னார் என்று அறிகிற தேவன் நம்முடைய இயேசுவானவர். நம்முடைய நிலைமையை அறிகிற தேவன் இயேசுவானவர். நம்முடைய முடிவு என்னவாகும் என்று முன்பதாகவே அறிகிற தேவன் இயேசுவானவர். நம்முடைய வாயில் வார்த்தைகள் புறப்படுவதற்கு முன்பதாகவே நாம் என்ன சொல்ல போகிறோம் என்று அறிகிறவர் இயேசுவானவர். நம்முடைய இருதயத்தின் வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் அவரிடத்தில் பங்கிடுவதற்கு முன்பதாகவே நம்முடைய எண்ணங்களையும் சிந்தைகளையும் உள்ளிந்திரியங்களையும் சோதித்தருகிறவர் இயேசுவானவர். நம்முடைய உட்காருதலையும் எழுந்திருக்கலையும் அறிந்திருக்கிறவர் இயேசுவானவர். நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை நேசிக்கிறவரும் ஆகிய இயேசுவானவர் இன்றும் இப்பொழுதும் மாறாதவராய் நம் மத்தியில் இருக்கிறார். ஹல்லேலூயா. யாரெல்லாம் இரண்டும் மூன்றோ பேர் அவருடைய நாமத்தில் கூடும் பொழுதெல்லாம் அவர் மத்தியில் இருப்பேன் என்று சொன்னவர் அவர் வாக்கு மாறாதவராய் இருக்க அவர் நம் மத்தியில் இருக்கிறார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. அதனால் நாம் நிச்சயமாக நாம் இன்றைய தினம் சமர்ப்பிக்கிற எல்லா ஜெபத்திற்கும் அவர் பதிலளிக்க அவர் ஆயத்தமாயிருக்கிறார் என்று விசுவாசத்தோடு கூட அவருடைய சந்நிதிக்குள்ளாய் நாம் கடந்து போ போகிறோம். ஹல்லேலூயா. அவர் விசுவாசத்தின் நாயகராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசத்தை துவக்குகிறவரும் விசுவாசத்தை பரிபூர்ணப்படுத்துகிறவரும் என்று அவருடைய பெயர் இருக்கிறது. ஹல்லேலூயா. நாம் எல்லோருக்குள்ளும் ஒரு விசுவாசத்தை அவர் வைத்திருக்கிறார், ஒரு அளவு விசுவாசத்தை வைத்திருக்கிறார். யாரும் விசுவாசம் இல்லாதவர்கள் அல்ல. அதனுடைய அளவு கொஞ்சம் அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கலாம். ஆனால் தேவனுடைய வசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் கேள்வியாலும் கேள்வி தேவனுடைய வசனத்தினாலும் வரும் என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நானும் நீங்களும் எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனுடைய சந்நிதியிலாய் உட்கார்ந்திருக்கிறோமோ, தேவனுடைய வசனத்தை வாசிக்கிறோமோ, தேவனுடைய வசனத்தை தியானிக்கிறோமோ, தேவன் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றியும் துதியும் ஸ்தோத்திரமும் ஏறெடுக்கிறோமோ, அந்த இடங்களில் எல்லாம் விசுவாசம் வர்த்திக்கத்தான் செய்யும். ஹல்லேலூயா. அந்த விசுவாசம் வர்த்திக்கக்கூடிய மிகுந்த மேலான காரணம் என்னவென்று சொன்னால், நம்மை வழி நடத்துகிற பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். எல்லோரும் உங்களுடைய கரங்களை வலது கரத்தை நெஞ்சோடு கூட சேர்த்து வைத்து சொல்லுங்கள், பரிசுத்த ஆவியானவர் என்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவனவர் நமக்குள்ளாக இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்ய அவர் நம்ம வல்லமையுள்ள தேவனாய் நம்மோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற தேவன் அவர் நம்முடைய மத்தியில் கடந்து வரும் பொழுது நடக்கிற காரியம் என்ன பிரியமானவர்களே? நூத்தி பதிமூன்றாவது சங்கீதம் ஏழாவது வசனம், அவர் சிறியவனை புழுதியிலிருந்து உயர்த்துகிற தேவனாய் தூக்கி விடுகிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் எளியவனை போல குப்பையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களை உயர்த்துகிற தேவனாய் கர்த்தர் இருக்கு. எதற்காக உயர்த்துகிறார்? எதற்காக தூக்கி விடுகிறார்?
பிரபுக்களின் மத்தியில் உட்கார வைக்கும்படியாக. உங்களுடைய புழுதியிலாக உங்களை குப்பையிலாக விட்டு விட்டு போகிற தேவன் அல்ல நம்முடைய தேவன். நம்மை நேசிக்கிற தேவன், நம்மை உயர்த்த வேண்டும் என்று ஆவலுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் மேல் விசுவாசம் கொண்டிருக்கிற எல்லோரும் ஜெயத்தை காண்கிற பிள்ளைகளாய் நம்மை மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசம் அப்படின்னால் பரிசுத்தமான விசுத்தமான அந்த சுவாசம் உடையவர்கள் தான் நாம். ஹல்லேலூயா. என்னையும் உங்களையும் அந்த தேவன் சிருஷ்டித்த பொழுது, தேவனானவர் மனுஷனை சிருஷ்டித்த பொழுது புழுதியை அவருடைய சாயலாய் மெனைந்து அவர் என்ன செய்தார்? மூக்கிலே அவருடைய சுவாசத்தை ஊதினார். அவன் ஜீவ ஆத்மாவானான் என்று ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம் என்று நினைக்கிறாங்க சொல்லப்பட்டிருக்கிறது பிரியமானவர்களே. அதுபோல என்னிலும் உங்களிலும் நிலை கொண்டிருக்கிற அந்த சுவாசம், அவர் ஊதின அந்த சுவாசம், அவர் நமக்கு தந்திருக்கிற அந்த விசுவாசம் தான் அந்த சுவாசம் பிரியமானவர்களே. நானும் நீங்களும் நிற்பது நம்முடைய பலத்தினால் அல்ல. நானும் நீங்களும் ஜீவனோடு இருப்பது நம்முடைய திராணியினால் அல்ல. நானும் நீங்களும் இங்கு ஜீவனோடு கூட வாழ்ந்து கொண்டிருப்பது நம்முடைய ஒரு திறனும் அல்ல பிரியமானவர்களே. அவர் நம்மேல் வைத்திருக்கிற கிருபையினால், அவர் நம்மேல் வைத்திருக்கிற தயவினால், அவர் நம்மேல் கொண்டிருக்கிற அன்பினால், அவர் நம்மேல் பாராட்டி கொண்டிருக்கிற மனதுருக்கத்தினால் தான் அப்படியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி வண்ணமாய் சொல்லுங்கள், தேவனே என்மேல் கொண்டிருக்கிற தயவிற்காய் நன்றி, என்மேல் கொண்டிருக்கிற அன்பிற்காய் நன்றி, என்மேல் நீர் பாராட்டுகிற மனதுருக்கத்திற்காய் நன்றி என்று சொல்லுவோம் பிரியமானவர்களே. நாம் அநேக வேளைகளில் மனிதர்களாய் இருக்கிற நாம் அநேக வேளைகளில் நாம் நமக்கு கிடைத்திருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது நன்மைகளை நாம் பெற்றுக்கொண்டு கிடைக்காத, நம்மிடத்தில் பெற்றுக்கொள்ள முடியாத இருக்கிற ஒரு நன்மையை குறித்து நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறவர்களாய் இருக்கலாம். ஆனால் இன்றிலிருந்து, இந்த ராத்திரியிலிருந்து நமக்கு கிடைத்திருக்கிற நன்மையை குறித்து நாம் நன்றி செலுத்துகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் ஆசைப்பட. எத்தனை பேர் சொல்லுவீங்க, நான் நன்றி உள்ளவனாய் இருப்பேன்? ஹல்லேலூயா. அநேக வேளைகளில் நாம் அநேக புலம்புவர்களாய் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நீதிமொழிகள் பத் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, நன்மையை ஜாக்கிரதையுடவன் தேடுகிறவன் அவன் தயை பெறுவான் என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நானும் நீங்களும் நன்மையை பெற வேண்டும் என்று சொன்னால் மனிதர்களிடத்தில் அல்ல, மற்ற ஆட்களிடத்திலிருந்து அல்ல, பதவி உள்ளவர்களிடத்திலிருந்து அல்ல, படிப்பறிவு உள்ளவர்களிடத்திலிருந்து அல்ல பிரியமானவர்களே, நாம் செல்ல வேண்டியது நன்மையை நிறைவாய் எனக்காயும் உங்களுக்காயும் ஆயத்தம் பண்ணி ஒருத்தர் இருக்கிறார். அவர் யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவானவர். அவரண்டை நாம் கடந்து போகும் பொழுது நிச்சயமாக நாம் நன்மையை பெறுவோம். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு அந்த நன்மை வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள்? ஹல்லேலூயா. மார்க் எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய ஒன்று முதல் அதனுடைய பனிரெண்டாவது வசனம் வரை வாசிக்கும் பொழுது அங்கே நல்ல ஒரு காரியத்தை நாம் காணலாம். அங்கே என்னவென்று சொன்னால், இயேசுவானவர் ஒரு வீட்டில் கடந்து வந்து அங்கு போதகம் செய்து கொண்டிருக்கிறார். இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் அந்த இடமெல்லாம் நிறைந்து விட்டது. எல்லா இடமும் உட்கார கூட இடமில்லாத போல அவர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நாலு பேரை சேர்ந்து ஒரு திமிர்வாதக்காரனை அவனுடைய படுக்கையோடு கூட எடுத்துக்கொண்டு அங்கு கடந்து வருகிறார்கள். இயேசுவண்டை கொண்டு வரும்படியாக கடந்து வருகிறார்கள். அங்கு பார்க்கும் பொழுது அவர்கள் உள்ளே செல்வதற்கு ஒரு வழியும் இல்லை. உள்ளே போக வேண்டும் வகை தேடினார்கள், ஆனால் வழி இல்லை. ஆனால் உள்ளே போக வேண்டும் என்று உண்மையாய் நாம் முயற்சித்தால் கர்த்தர் வழியை திறப்பார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நீங்க அது புரிஞ்சு கொள்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. நாலு பேர் சேர்ந்து நடக்க முடியாத ஒருவனை, திமிர்வாத பிடித்த ஒருவனை, அவன் படுத்த படுக்கையாய் இருக்கிறான், மிகுந்த சோர்வுள்ளவனாய் நோயுள்ளவனாய் அவன் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறான், பலவீனத்தோடு கூட இருக்கிறவன், துயரத்தோடு கூட இருக்கிறவன், துன்பத்தோடு கூட இருக்கிறவன், அவனுக்கு யாரும் இல்லை. ஆனால் இந்த நாலு நண்பர்கள் அவர்கள் அந்த அருமையான சகோதரனை இயேசுவண்டை கொண்டு வரும்படியாக கொண்டு வருகிறார்கள். ஆனால் கொண்டு வந்து பார்க்கும் பொழுது அங்கு இடம் இல்லை என்று அவர்கள் திரும்பி போய்விட்டார்களா? இல்லை பிரியமானவர்களே. அதற்கு பதிலாக அவர்கள் அந்த வீட்டிற்கு மேலாக ஏறுகிறார்கள். ஏறி அந்த கூரையை பிரித்து, அந்த பழைய நாட்களில் நம்முடைய வீ ஊரில் கூட பார்த்துருப்பீங்க, ஓடு இருக்கிற வீடுங்கள்லாம் இருக்கும். அந்த ஓட்டை பிரிச்சாக்கா நீங்கள் வீட்டுக்குள்ளே இறங்கிடலாம். ஆனால் இப்போ எல்லாமே கான்கிரீட் வீடாக இருக்குது. அப்போ அவர்கள் என்ன செய்கிறார்கள், மேலே இருக்கிற அந்த இதெல்லாம் பிரித்து அதன் வழியாக அந்த சகோதரனை இறக்கி இயேசுவின் முன்பதாக அவர்கள் இறக்கி வைக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்படி செய்யும் பொழுது இயேசுவானவர் அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு, யாருடைய விசுவாசத்தை கொண்டு வந்த அந்த நபர்களின் விசுவாசத்தை கண்டு, மகனே உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லுகிறதாக அஞ்சாவது வசனத்தை நாம் வாசிக்க காணலாம். பிரியமானவர்களே, நானும் நீங்களும் ஒருவேளை பலவீனத்தோடு கூட, சோர்வோடு கூட, துயரத்தோடு கூட நாம் இங்கு வந்திருக்கலாம். என்னுடைய நிலைமை மிகவும் பரிதாபமாயிருக்கிறது. அது யாரிடம் நான் எப்படி சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை நான் சொன்னால் அவர்கள் என்னை தவறாய் புரிந்து கொள்வார்களோ, ஒருவேளை நான் சொன்னால் என்னை வெறுத்து விடுவார்களோ, ஒருவேளை நான் சொன்னால் எனக்கு உதவி செய்வதற்கு பதிலாக அவர்கள் என்னை துன்பப்படுத்த அது வழிவகுக்குமோ என்று நினைத்து குழம்பி போய் கலங்கி போய் நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் லூக்காவின் சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஐந்தாவது வசனம் என்று நினைக்கிறேன். அதில் பார்க்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறதான, கர்த்தர் செய்த அந்த நன்மைகளை நினைத்து அவன் மகிமைப்படுத்தி கடந்து செல்கிறதாய் நாம் பார்க்கலாம். பிரியமானவர்களே, இங்கு செய்கிறதான காரியம் என்ன? இயேசுவானவர் முதலாவதாக அந்த திமிர்வாதக்காரனை பார்த்து மகனே என்று அழைக்கிறார். நம்ம எந்த நிலைமையில் இருந்தாலும், எப்பேற்பட்ட போராட்டத்திலும் உபத்திரவத்திலும் பாவத்திலும் மிகுந்த கொடுமையான நிலைமையில் இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு தகப்பனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கரங்களை உயர்த்தி வண்ணமாய் ஏசப்பா என்று சொல்லுவீர்களா? ஏசப்பா நமக்கு இருக்கிறார். அவர் உண்மையாகவே என்னை மகனும் மகளுமா ஆக்க வேண்டும் என்று சொல்லிதான் அவர் எனக்காகவும் உங்களுக்காகவும் இரத்தத்தை சிந்து சிந்தி ஜீவனை தந்தார். ஹல்லேலூயா. அவருடைய ஜீவனையே தந்தார். நாம் நித்திய ஜீவன் அடைய வேண்டும் என்று சொல்லி, நாம் நித்தியமா நித்தியமாக அவரோடு கூட வாழ வேண்டும் என்று சொல்லி, அவருடைய பிள்ளைகளாய் வாழ வேண்டும் என்று சொல்லி, அப்படியாக அவர் நமக்காய் ஜீவனையே தந்தார். பிரியமானவர்களே, அவர் முதலாவதாக செய்கிற காரியம் சொந்தம் கொண்டாடும்படியாக, நீ அனாதை அல்ல மகனே, நீ அனாதை அல்ல மகளே என்று சொல்லி மகனே என்று அழைக்கிறதாய் பார்க்கலாம். அநேகர் அவனுடைய பலவீனத்தை வைத்து விதவிதமான பேர் சொல்லியிருப்பார்கள். நம்முடைய ஊர்லெல்லாம் பார்க்கலாம், நடக்க முடியாதுன்னு ஒரு பேர் சொல்லுவாங்க, பேச முடியாதுன்னு ஒரு பேர் சொல்லுவாங்க, அநேக பேர்களை சொல்லலாம். ஆனால் இயேசுவானவர் என்ன சொல்கிறார் என்று பாருங்கள், மகனே மகளே என்று அன்போடு கூட அழைக்கிறார். அன்பு நிறைந்த இயேசு ஒன்றை நாம் கடந்து வரும் பொழுது ஒரு நாள் நாம் கலங்க தேவையே இல்லை. ஹல்லேலூயா. ஆகும் எல்லாமாகும், உம்மாலே தான் எல்லாமாகும், ஆகும் எல்லாமாகும், உம்மாலே தான் எல்லாமாகும், உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலே எல்லாமாகும். அல்லேலூயா, உம்மாலே எல்லாமாகும். எனக்கு குறித்ததை நன்றாய் செய்து முடிக்க அவரால் கூடும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை உயர்த்தி ஒண்ணுமே ஆமென் என்று சொல்லுங்கள். எனக்கான யாவையும் செய்து முடிப்பவர் என்னுடைய ஏசப்பா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை உயர்த்தி ஒண்ணுமா இயேசுவுக்கு நன்றி செலுத்துவீங்களா? சொல்லி முடியாத அதிசயங்களை செய்கிறவர், எண்ணி முடியாத அற்புதங்களை செய்கிறவர் அவர் நம்முடைய ஏசப்பா. ஹல்லேலூயா. உங்களுடைய நிலைமைகள் என்னவா இருந்து கொள்ளட்டும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் சொல்லலாம், எல்லாம் முடிந்து விட்டது, முற்றுப்புள்ளி வைத்தாகி விட்டது, இனிமேல் நீ எழும்பவே முடியாது, மண்ணோட மண்ணாய் நீ அழிந்து போக போகிறாய்.
எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நன்மையும் குலைந்து விட்டது, இனி சமாதானம் உனக்கு இல்லை, சந்தோஷம் உனக்கு இல்லை என்று சொல்லலாம். ஆனால் இயேசுவண்டை கொண்டு வந்தால் அங்கு ஒரு புதிய ஜீவனை தர அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். இயேசுவண்டை நானும் நீங்களும் கடந்து வந்தால், விசுவாசத்தோடு கூட கடந்து வந்தால், அவர் கர்த்தர் நிச்சயமாய் நம்மை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய அவர்களுடைய விசுவாசத்தை கொண்டு, கொண்டு வந்தவர்களுடைய விசுவாசத்தை கொண்டு நானும் நீங்களும் விசுவாசத்தோடு கூட கடந்து கடந்து வந்திருக்கிறோமா? இன்றைய தினம் விசுவாசத்தோடு கூட நாம் ஜெப குறிப்புகளை எழுதி தந்திருக்கிறோமா? கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை விசுவாசத்தை நான் கனம் பண்ண போகிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அவர் ஒரு நாள் நம்மளை என்னுடைய விசுவாசத்தை கண்டு கனப்படுத்தாமல் அவர் கனவீனப்படுத்துகிற தேவன் அல்ல. நம்மை கனப்படுத்துகிற தேவனாய், நம்மை உற்சாகப்படுத்துகிற தேவனாய், நம்மை ஊக்குவிக்கிற தேவனாய், நம்மை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இரண்டாவது அவர் சொல்லுகிறார், முதலாவதாக மகனே என்று சொன்னார். இரண்டாவது உன்னுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறதா நாம் பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Lord. மத்தேயுவின் சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனம், இதே காரியம்தான் அங்கும் சொல்லப்பட்டு அங்கு சொல்லுகிறார், இயேசுவானவர் சொல்லுகிறார், மகனே என்று சொல்லிவிட்டு திடன் கொள் என்று சொல்லுகிறார். நீ கலங்காதே, நீ பயப்படாதே என்று சொல்லுகிறார். முதலாவது மகனே என்று சொல்லுகிறார், அடுத்து சொல்லுகிறார் நீ பயப்படாதே கலங்காதே என்று சொல்லுகிறார். அதை தொடர்ந்து உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் மேலான ஒரு தேவை ஒன்று இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய பாவ மன்னிப்பு தான் பிரியமானவர்களே. மற்ற காரியங்கள் எல்லாம் எல்லா இடங்களிலிருந்தும் பல இடங்களிலிருந்து பல வழிகளிலிருந்து நமக்கு கிடைக்கலாம். ஒருவேளை சுகம் கிடைக்கலாம், ஒருவேளை விடுதலை கிடைக்கலாம், ஒருவேளை பண தேவைகள் சந்திக்கப்படலாம், ஒருவேளை சற்று சமாதானம் சந்தோஷம் நமக்கு கிடைக்கலாம். ஆனால் ஒரே இடத்திலிருந்து மட்டும்தான் பாவ மன்னிப்பு கிடைக்கும். அந்த இடம் எது தெரியுமா? இயேசுனுடைய சன்னிதானம். ஹல்லேலூயா. சொல்லுங்கள் எல்லோரும், இயேசுனுடைய சன்னிதானத்தில் தான் எனக்கு பாவ மன்னிப்பு உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய ரத்தம் நம்முடைய சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிக்க வல்லமையுள்ளது என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது பிரியமானவர்களே. அதனால் நானும் நீங்களும் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய தேவைகளை அவருடைய முன்பதாக வைப்பதற்கு முன்பதாக, நம்முடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் அவரிடத்தில் அறிவிப்பதற்கு முன்பதாக, தேவனே என்னிடத்தில் ஏதாவது குறைவுகள் உண்டா? உம்மை நோகடிக்க விதமாக, உம்மை விசனப்படுத்துகிற விதமாக என்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது குறைவுகள் குற்றங்கள் எல்லாவது மறைந்திருக்கிறதா? அதை மாற்றித்தாரும் ஆண்டவரே. தன்னுடைய பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், ஆனால் அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொன்ன வசனத்தின்படியாக அவருடைய இரக்கத்தை பெறும்படியாக அவருடைய சந்நிதிக்குள்ளாய் கடந்து போகும் பொழுது, தேவனே உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் என்னை கழுவும். இப்பொழுது எல்லோரும் கரங்களை உயர்த்த வண்ணமாக, இயேசுவே உம்முடைய ரத்தத்தால் எங்களை கழுவும் என்று சொல்லுவோம். உம்முடைய ரத்தத்தால் எங்களுடைய வாழ்க்கையை முழுவதுமாய் கழுவும் ஆண்டவரே. எங்களுடைய ஆவி ஆத்தும சரீரத்தை கழுவும். உம்முடைய வார்த்தையில் வந்து போன குறைவுகளை மன்னியும் ஆண்டவரே. என்னை கழுவும் ஆண்டவரே. என்னுடைய சிந்தைகளில் வந்து போன குறைவுகளை மன்னியும். என்னை கழுவும் ஆண்டவரே. என்னுடைய செயல்கள் வந்து போன பிழைவுகளை நீர் மன்னியும் ஆண்டவரே. பிழைகளை மன்னியும், குற்றங்களை மன்னியும், அடே தவறான காரியங்களை செய்துவிட்டேன், என்னை மன்னியும் என்று சொல்லி நம்மை தாழ்த்தி ஒப்புவிக்கும் பொழுது அவருடைய பரிசுத்த ரத்தம் நம்மை கழுவி சுத்திகரிக்க வல்லமையுள்ளதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அநேகர் இந்த இடங்களில் உட்கார்ந்து கொண்டிருந்த பொழுது இந்த இயேசுவானவர் போதனை பண்ணி கொண்டிருக்கிறார். வசனத்தை அவர்கள் மத்தியில் அவர் பேசி கொண்டிருக்க அதே இடங்களில் அநேகர் உட்கார்ந்து கொண்டு அநேகர் அவருடைய வசனத்தை கேட்க வேண்டும். கிருபை நிறைந்த வசனத்தை, ஆசீர்வதிக்கப்பட்ட அன்பான ஆறுதல் தருகிற வசனத்தை கேட்கும்படியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அநேகர் அவரை சோதிக்கும்படியாக, அவரை எந்த இடத்தில் அவரை குற்றம் கண்டுபிடிக்கலாம் என்று சொல்லி பரிசேயர்களும் அநேகரும் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் சொல்லுகிறார்கள், இவன் எப்படி பாவங்களை மன்னிக்கலாம் என்று சொல்லலாம், அவன் தூஷணம், தேவதூஷணம் அல்லவா பேசிக் கொண்டிருக்கிறான் என்று அவர்கள் பேசினார்கள். ஆனால் கர்த்தர் அவருடைய ஆவியில் அதை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனம் நாம் வாசிக்கும் பொழுது அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய சிந்தைகளையும் இருதயத்தின் உள்ளிந்திரியங்களையும் அவர் சோதித்தருகிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவானின் சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வாசிக்கும் பொழுது அவரிடத்தில் யாரை குறித்தும் யாரும் ஒன்றும் சொல்ல வேண்டாம், அவர்கள் மனுஷனுக்குள் இருக்கிறதை அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். அப்படி என்றால் நானும் நீங்களும் தேவனை கடந்து வரும் பொழுது, முழுமையான சமர்ப்பணத்தோடு கடந்து வரும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்க, நம்முடைய தவறுகளை அவர் சுட்டி காண்பிக்கும் பொழுது, தேவனே என்னை மன்னியும் ஆண்டவரே, நம் தவறாய் நான் எண்ணி விட்டேன், தவறாய் சிந்தித்து விட்டேன், தவறாய் பேசிவிட்டேன், தவறான காரியங்களை கண்டு விட்டேன், தவறான காரியங்களை கேட்டு விட்டேன், தவறான காரியங்களை பேசிவிட்டேன் என்று சொல்லி நம்மை சமர்ப்பிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை விடுவித்து நம்மை நமக்கு பாவத்தை மன்னித்து அவர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அவர் சகலத்தையும் அறிந்த தேவனாயிருக்கிறார். அதோடு கூட அவர்களுக்கு சொல்லுகிறார், இப்படி சொல்லுவது எளிதா அல்லது இவனுக்கு சுகம் கொடுப்பது எளிதா என்று சொல்லி அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ எழுந்து உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு உன்னுடைய வீட்டுக்கு போ என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இன்றைய தினம் இங்கு கூடி வந்திருக்கிற நானும் நீங்களும் ஒவ்வொருவரும் இயேசுவையே நாம் நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, இயேசுனுடைய அன்பான வார்த்தையை நாம் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது, அவர் என்னை உங்களை என்ன அழைக்கிறார்? மகனே மகளே என்று அழைக்கிறார். திடன் கொள் என்று சொல்லுகிறார். மூன்றாவதாக அவர் சொல்லுகிறார், உன்னுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். அந்த பாவம் மன்னிப்பு நிச்சயத்தோடு கூட நாம் தொடர்ந்து நாம் இருக்கும் பொழுது அவர் நம்மைக்கு சுகத்தையும் விடுதலையும் அற்புதத்தையும் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். எழுந்து நீ உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன்னை வீட்டுக்கு போ என்று சொன்ன உடனே உடனே பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உடனே. உடனேனா எப்போ பிரதர்? ஒரு மாசம் கழிச்சா?
இந்த நிமிஷமே, இந்த க்ஷணமே அவன் எழுந்து படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போனான் என்று அங்கே பார்க்க. முன்பதாக சொன்னது போல லூக்காவின் சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம், அவன் தேவனை மகிமைப்படுத்தி கொண்டு படுக்கை எடுத்துக்கொண்டு போனான் என்று அங்கு பார்க்கிறோம். அப்படின்றால் என்ன அர்த்தம் பிரியமானவர்களே? இது நாள் வரை உங்களை வேதனைப்படுத்திக் கொண்டிருந்த காரியங்கள், இது நாள் வரை உங்களை சோதனையில் உங்களை களங்கப்படுத்தி கொண்டிருக்கின்ற காரியங்கள், இது நாள் வரை உங்களை சோர்வினால் உங்களை உங்களை நோகடித்துக் கொண்டிருக்கிற காரியங்களை இன்று முதல் இயேசு ஒன்றை நீங்கள் சமர்ப்பிக்கிற அந்த க்ஷணம் முதல் அது எல்லாம் உங்களுடைய ஆளுகைக்குள்ளாக வரும். அது உங்களை ஆளுகை செய்வது கிடையாது. சோகம் உங்களை ஆளுகை செய்யாது, துயரம் உங்களை ஆளுகை செய்யாது, துன்பம் உங்களை ஆளுகை செய்யாது, பலவீனம் உங்களை ஆளுகை செய்யாது, பாவம் உங்களை ஆளுகை செய்யாது. அதற்கு பதிலாக தேவன் தந்த அந்த வல்லமையுள்ள வசனத்தை இறுக்கமாய் விசுவாசத்தோடு பிடித்து கொண்டு, என் தேவன் எனக்குள்ளாக இருக்கிறார், என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், என்னை நடத்துகிறவராய் இருக்கிறார், என்னை வல்லமையால் நிறைத்து நடத்துகிறவராய் இருக்கிறார். அவர் என்னோடு கூட இருக்கும் பொழுது இதை எல்லாவற்றையும் ஆட்கொள்ள, ஆளுகை செய்ய, மேற்கொள்ள, ஜெயங்கொள்ள என்னால் முடியும் என்று நாம் நம்பி அந்த படுக்கையை எடுத்துக்கொண்டு நாம் நடக்கிறவர்களா இன்றைய தினம் மாறப்போகிறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்கள் கடந்து வந்தது போல அல்ல, நீங்கள் கடந்து போகும் பொழுது ஒரு புதிய சிருஷ்டியாய் கடந்து போக போகிறீர்கள், ஒரு புதிய பலத்தோடு கடந்து போக போகிறீர்கள், புதிய வெற்றியோடு கடந்து போக போகிறீர்கள், புதிய புதிய விடுதலையோடு நீங்கள் கடந்து போக போகிறீர்கள். பிரியமானவர்களே, நீங்கள் கடந்து வந்தது கட்டுண்டவர்களாய் கடந்து வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், கட்டுண்டவர்களை விடுவிக்கும்படியாக நான் இங்கு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் பலவீனத்தோடு கூட கடந்து வந்திருக்கலாம். எல்லா தலைவலிகளையும் மாற்ற கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லா கழுத்து வலிகளையும் மாற்ற கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். எல்லா உள்ளான உறுப்புகளிலும் இருக்க பலவீனங்களை மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. எந்த இடங்களில் பலவீனம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? ஒருவேளை இருதயத்தில் பலவீனத்தோடு கூட இருக்கிறீர்களா? ஒருவேளை சரீரம் மற்ற உறுப்புகளில் பலவீனம் என்று நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, கர்த்தரண்டை சமர்ப்பிக்கிற இந்த வேளையில் அவர் ஆணித்தழும்புள்ள கரங்களை உங்களை தொட்டு சுகப்படுத்தி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. பெற்றுக்கொள்ளுங்கள். கண்களை மூடிய வண்ணமாக கரங்களை உங்களுடைய உங்களுடைய நெஞ்சோடு கூட சேர்த்து வைத்துக் கொண்டு, இயேசுவை என்னை தொடுவதற்காய் நன்றி, என்னை பலப்படுத்துவதற்காய் நன்றி, என்னை சுகப்படுத்துவதற்காய் நன்றி, என்னை விடுதலையாக்குவதற்காய் நன்றி, என்னை மீட்டுக் கொண்டதற்காய் நன்றி, எனக்கு ரட்சிப்பு தருவதற்காய் நன்றி, என்னுடைய பொருளாதாரத்தின் காரியங்கள் ஒரு மாற்றம் வருத்துவதற்காய் நன்றி, என்னுடைய பிசினஸின் காரியங்களை அற்புதமான வழிகளை திறந்து தருவதற்காய் நன்றி என்று சொல்லுங்கள் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. எனக்கும் உங்களுக்கு மேலான தேவை முதலாவது பாவ மன்னிப்பு.
இரண்டாவது, தேவனுடைய பிரசன்னம் நமக்கு மிகவும் தேவை பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. அந்த பாவ மன்னிப்பு எங்கேயும் கிடைக்காது. தேவனுடைய சந்நிதியில் இயேசுவினுடைய நாமத்தினால் அவருடைய சந்நிதியில நாம் கடந்து வரும் நிச்சயமாக நமக்கு பாவ மன்னிப்பு உண்டு பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. வேற ஒரு பாவத்தின் பரிகாரமும் நாம் செய்ய வேண்டாம். ஹல்லேலூயா. ஆடுகளை மாடுகளை கோழிகளை எல்லாம் கொல்ல வேண்டாம். நமக்காக இயேசுவானவர் ரத்தம் சிந்தி அதை முற்றிலுமாய் முடித்திருக்கிறார். ஹல்லேலூயா. எபிரேயரின் புத்தகம் நான்காவது அதிகாரம் அதனுடைய பதினைந்து பதினாறாவது வசனம். ஹல்லேலூயா. எபிரேயர் நான்காவது வசனம் பதினாலு நான்காவது அதிகாரம் பதினைந்து பதினாறு. நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரச பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாத இருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார். பதினாறாவது வசனம். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்தண்டை சேர கடவும். இங்கு இரண்டு காரியங்களை மிகவும் நுணுக்கமாய் நாம் கவனிக்கணும். பாருங்க, முதலாவது இரக்கத்தை பெறுவதற்காக இயேசுவண்டை நாம் கடந்து வர வேண்டும். இந்த நாலு பேர் அவர்களை அந்த திமிர்வாதக்காரனை கொண்டு வர இரக்கம் அவனுக்கு கிடைத்தது. அடுத்து பாருங்களேன், ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அப்படின்னா நான் நீங்களும் மற்றவர்களுக்காக திறப்பின் வாசல் நிற்கக்கூடிய கிருபை யார் தருகிறாரா? இயேசுவானவர் தருகிறார். இன்றைய தினம் இங்கிருந்து ஏறெடுக்க போகிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் திறப்பின் வாசலாய் நின்று கொண்டு நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தேவனண்டை ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு விடுதலையை தரப்போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. எல்லோரும் எழுந்து நின்ற வண்ணமாக ஒரு சில காரியங்களை நாம் தொடர்ந்து நாம் தியானிப்போம், ஜெபிப்போம். ஹல்லேலூயா. யாக்கோபு ரெண்டு பதினேழு சொல்லுகிறது, விசுவாசம் கிரியை உள்ளதா இருக்கு இருந்தால் அது ஜீவன் உள்ளதா இருக்கு, கிரியை இல்லாத இருந்தால் அது செத்ததாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நானும் நீங்களும் விசுவாசத்தோடு கூட நம்முடைய தேவைகளை எல்லாம் கர்த்தருடைய சந்நிதியிலாய் நாம் சமர்ப்பிப்போம். விசுவாசத்தோடு தேவனே நீர் போதுமானவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. முதலாவது உம்முடைய பாவ மன்னிப்பு எனக்கு தேவை, முதலாவது உம்முடைய பிரசனம் எனக்கு தேவை, இரண்டாவது உம்முடைய பா ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தால் கழுவி சுத்திகரித்து என்னை சுத்திகரிக்கும்படியாக அந்த பாவ மன்னிப்பு தேவை, மூன்றாவதாக என்னுடைய தேவை முழுவதுமாக சந்திக்க நீ போதுமானவர் என்று நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுவோம். முதலாவது அவருடைய பிரசனத்திற்குள்ளாய் வருவது மிகவும் இன்றியமையாத ஒரு காரியம். There is no other way to receive blessing. Hallelujah. இந்த உலகம் ஆசீர்வாதம் என்று சொல்லப்படுகிற ஆசீர்வாதம் அல்ல, கர்த்தர் தருகிற ஆசீர்வாதம் நித்திய நித்தியமாய் நம்மோடு கூட நிற்கும். ஹல்லேலூயா. இரண்டாவது, அந்த பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்வதற்காக தேவனண்டை மிகவும் தாழ்மையோடு கூட, பணிவோடு கூட, பயபக்தியோடு கூட அவர்தான் என்னை விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லி சமர்ப்பிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை மிகுந்த கிருபையாய் நம்மை மன்னித்து அவருடைய பிள்ளைகளாய் அவர் மாற்றி நம்மை நடத்துவார். கர்த்தருடைய வசனம் சொல்கிறது, பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுபவர்கள் எவரும் அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னையும் உங்களையும் நடத்தும்படியாக பரிசுத்த ஆவியானவர் தந்திருக்கிறார். உங்களோடு கூட கண்களை மூடிய வண்ணமாக இப்பொழுதும் கூட நீங்கள் சொல்லுங்கள், பரிசுத்த ஆவியானவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுங்கள். பரிசுத்த ஆவியானவர் என்னோடு கூட வசிக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் என்னோடு கூட பேசுகிறார். அவர் வசனங்களை வாசிக்கும் பொழுது, பைபிளை வாசிக்கும் பொழுது, வேத தியானத்தை செய்யும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் தான் என்னிலும் உங்களிலும் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய ஞானம் அல்ல பிரியமானவர்களே, அவருடைய ஞானம் தான் நமக்கு தேவை. ஹல்லேலூயா. அந்த விசுவாசம் கிரியை உள்ள விசுவாசத்தோடு கூட கர்த்தருக்கென்று நாம் எழுந்து பிரகாசிக்கக்கூடிய அந்த கிரியையுள்ள விசுவாசம் என்ன? நாம் அறிந்த அந்த நன்மை நிறைந்த இயேசுவை மற்றவர்களுக்கு காண்பிக்கும்படியாக, நாம் அறிந்த அன்பு நிறைந்த இயேசுவை மற்றவர்களுக்கு காண்பிக்கும்படியாக, நாம் அறிந்து ரட்சிப்பை பெற்ற அந்த இயேசுவை காண்பிக்கும்படியாக அநேகரை கூட்டி சேர்த்து கொண்டு வருவதுதான் அந்த மேலான விசுவாசத்தின் கிரியை. பிரியமானவர்களே, நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், நான் மீட்பு அடைந்து விட்டேன், நான் எல்லா நன்மைகளும் பெற்று விட்டேன், என்னுடைய வாழ்க்கை மிகவும் பத்திரமாய் இருக்கிறது, எனக்கு நித்திய ஜீவன் நிச்சயம் என்று நாம் நினைத்திருக்கலாம். உண்மைதான், அது சந்தேகம் இல்லை. ஆனால் அதோடு கூட நாம் திருப்தி அடையக்கூடாது பிரியமானவர்களே. அநேகரை நாம் தேவனண்டை கொண்டு வரும்படியாக அந்த நாலு பேர் அந்த திமிர்வாதக்காரனை கொண்டு வந்தது போல நானும் நீங்களும் அவரண்டை நாம் கொண்டு வர வேண்டும். ஹல்லேலூயா. ஏசாயாவின் புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமேல் இருக்கும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆனால் நானும் நீங்களும் என்னுடைய சஞ்சலம் முடிந்து விட்டது, தவிப்பு முடிந்து விட்டது என்று சொல்லி நம்முடைய சுயமான வாழ்க்கையை மட்டும் பார்த்து திருப்தி அடையாதபடிக்கு, தேவனே, அநேகர் நொந்து இருக்கிறார்கள், அநேகர் கண்ணீரோடு கூட இருக்கிறார்கள், அநேகர் தேவையோடு கூட வெளியே இருக்கிறார்கள், அவர்களையும் உம்மண்டை கொண்டு வர எனக்கு கிருபை நிறைந்த அந்த ஆண்டவரே உம்மை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அந்த கிருபை எனக்கு தாரும் ஆண்டவரே. நாங்கள் வாசித்தது போல நாம் அந்த நான்காவது அதிகாரம் எபிரேயர் பதினாறாவது வசனம் வாசித்தோம் இல்லைங்களா? ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடைவோம். ஹல்லேலூயா. மற்றவர்களுக்கு சகாயம் செய்து கர்த்தருடைய கிருபையின் பிரசன்னத்திற்குள்ளாய் அவர்களை கொண்டு வரும் பொழுது நமக்கு அவர் தந்த நன்மை பரிபூர்ணமாய் மாறும் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. ஒரு முறை கூட அந்த பாடலை பாடுவோம். ஆகும் எல்லாமாகும் உம்மாலே தான் எல்லாமாகும், ஆகும் எல்லாமாகும் உம்மாலே தான் எல்லாமாகும். எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே. எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா நீரே. எனக்கு குறித்த நீரே ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உணர்ந்து பாடுங்கள் பிரியமானவர்களே. ஸ்தோத்திரம் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் சொல்லுவோமா? உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. விசுவாசத்தோடு கூட சொல்லுங்கள் பிரியமானவர்களே, விசுவாசத்தோடு கூட சொல்லுங்கள். இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. அவரால் எல்லாம் ஆகும். ஹல்லேலூயா. இந்த கண்ணீரை மாற்ற அவரால் கூடும். உங்களுடைய துன்பங்களை துயரங்களை மாற்ற அவரால் கூடும். உங்களுடைய பிரச்சனைகளை மாற்ற அவரால் கூடும் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. Thank you Lord. எல்லாமாகும் உம்மாலே தான் எல்லாமாகும்.
நம்முடைய பிதாவாகிய தேவன் அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் சமாதானம் நம் அனைவரோடு கூட இருந்து இயேசு கிறிஸ்து வரும் வரைக்கும் நம்மை காப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.